கும்பராசிக்கு சனீஸ்வர பகவான் பாத சனியா வராரு. கவனமா இருக்கக்கூடிய ஒரு ராசிகள்ல கும்பராசிக்காரர்களும் ஒண்ணு. கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க தான். மனைவியுடைய சாபத்துக்கு ஆள்படக்கூடாது, மனைவியுடைய கோபத்துக்கு ஆள்படக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமா இருந்து வாழ்ந்து உங்க பிள்ளை குட்டிங்களோட சந்தோஷமா இருந்தா பாதசனி ஒன்றும் பண்ணாது. சிவாய நம. வணக்கம். நான் உங்க jothidar karuppusamy KGF. Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 8:15க்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி. மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த சனி பெயர்ச்சியுடைய சாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு, பாதகங்கள் எந்த ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம். 2026 கும்பராசிக்கு சனீஸ்வர பகவான் பாத சனியா வராரு. கவனமா இருக்கக்கூடிய ஒரு ராசிகள்ல கும்பராசிக்காரர்களும் ஒண்ணு. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், புலனாய்வுத்துறை, ரகசியம் காக்கக்கூடியவங்க, ஆன்மீக ஈடுபாட்டில் இருக்கக்கூடியவங்க, தன்னுடைய தாயி தகப்பன் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மேல பாசமா இருக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க. பொதுவாகவே இந்த 2.5 வருஷ காலமாவே நீங்க நஷ்டம்தான் அடையணும், கஷ்டம்தான் அடையணும், பல துன்பங்களுக்கு ஆள்படக்கூடிய தருணங்களும் விரயங்கள் ஆகக்கூடிய தருணங்களும் உங்களுக்கு நிறையவே இருக்கும். என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலுக்கு உண்டான ஆப்போசிட்டா நடந்து உங்க வாழ்க்கை சின்ன பின்னமா இருக்கக்கூடிய தருணங்களும் உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு சட்ட சிக்கல்களும் வந்திருக்கக்கூடிய தருணங்களும் உண்டு. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026 கவனம்தான் இருக்கணும். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க தான். இந்த 2.5 வருஷத்தை நீங்க பீட் பண்ணணும்னா உங்க கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தாலும் ஒத்துணர்ந்து இருக்கணும். உங்க மனைவி மக்களோட சந்தோஷமான ஒரு அமைப்புல இருக்கணும். உங்க குடும்பத்தோட ஒட்டுணர்ந்து வாழ்ந்திருந்தா தான் இந்த 2026 நீங்க பீட் பண்ண முடியும். ஏன்னா நீங்க ஒட்டுணர்ந்தே வாழ முடியாது. ஏன்னா உங்க ராசியில ராகுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கு. கும்பராசி ஆணா இருந்தா உங்க மனைவி மேல சந்தேகப்படுவீங்க. உங்களுடைய மனைவி மேல சந்தேகப்பட்டு உங்க குழந்தைகள் எல்லாத்தையும் நீங்க தான் அரவணைச்சு வாழ வைக்கணும். கும்பராசியில பெண்கள் இருந்தா உங்க கணவர் வீட்டு வழியில சொத்து பிரச்சனையில கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய தருணம் உண்டு. உங்களை ஏமாத்துவாங்க உங்க வீட்டுக்காரர், உங்க மாமனாரு, உங்க மாமியாரு, இவங்கெல்லாம் உங்களுக்கு அகைன்ஸ்ட் ஆகக்கூடிய நேரமும் உண்டு.
உயர்ந்த பதவியில வரக்கூடியவங்களும் பதவியில கூட பிரச்சனைகள் வரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னு, ஒரு அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலையில இருந்தா கூட அதுல ஒரு ஏழரை வரும், உங்க சாம்ராஜ்யமே சரிஞ்சு போகும். அந்த மாதிரியான ஒரு தருணமும் உண்டு. கவனம் தேவை. கும்பராசிக்கார ஆணா இருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மனைவியுடைய சாபத்துக்கு ஆள்படக்கூடாது, மனைவியுடைய கோபத்துக்கு ஆள்படக்கூடாது, ஒத்துணர்ந்து போகணும். இதுதான் உங்களுக்கு தேவையான ஒரு அமைப்பு. மற்றபடி ஒரு பிரச்சனை வராது. பாத சனின்னு கேட்டா நீங்க பட்ட துன்பத்துக்கு நோய் நொம்பலம் வரும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ஜாயிண்ட் எல்லாமே பெயினா வரும். இதுதான் பாத சனின்னு சொல்லுவாங்க. நீங்க கால் வச்ச இடம் நஷ்டமாகும். ஓஹோன்னு இருந்த நீங்க உச்ச நிலைமையில இருந்தா கூட தர டிக்கெட்டா வரக்கூடிய நேரம் உண்டு. ஏமாத்தாதீங்க, ஏமாறாதீங்க. கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமா இருந்து வாழ்ந்து உங்க பிள்ளை குட்டிங்களோட சந்தோஷமா இருந்தா பாதசனி ஒன்றும் பண்ணாது. வெறுப்பு, மனைவி மேல வெறுப்பு, பிள்ளை குட்டிங்க மேல வெறுப்பு இருந்தா நீங்களா ஏழரையை இழுத்துக்கிட்டு வரக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு. ஆனா கோயில் கட்டணும்னு ஆசை இருக்கும், கும்பாபிஷேகம் பண்ணணும்னு ஆசை இருக்கும், தானம் தர்மம் பண்ணணும்னு ஆசை இருக்கும். பல பேர் நாட்டாமையா தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லக்கூடிய அங்கங்கள் வகிக்கக்கூடிய தருணங்கள் இருக்கும். எல்லாமே இருந்திருந்தா கூட இல்லறம் பற்றற்ற நிலையில இருந்திருந்தா உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். அதனால கவனமா இருக்கணும் கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்கார பெண்களை கேட்டால் நீங்க எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க. ஆண் ராசி மாதிரி வாழ்க்கையை தெளிவான அமைப்புல கொண்டு போகக்கூடிய தருணம் உடையவங்க கும்பராசிக்கார பெண்கள். 2026 கவனம் தேவை கும்பராசிக்கார ஆண்கள். உங்க ராசியில ராகு பகவான் இருந்து பல இடையூறுகளை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எப்பப்ப ராகு காலம் வருதோ அப்பப்பெல்லாம் சாமி கும்பிடுங்க, சனீஸ்வரன் பகவானை வழிபடுங்க, உங்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது. சனி பகவானுடைய குணநலன்கள், சனி பகவானுடைய காரகத்தன்மை. சனி பகவான் சொல்லிட்டாவே பயந்தான். நம்ம செய்யற தொழிலுக்கு காரகன். என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழில் மூலியமா நம்ம ஜீவனாம்சம் பண்ணக்கூடிய ஒரு தருணத்துக்கு உண்டான காரகன் அவர் தான். நீதிமான்.
நீதி நேர்மையை நிலைநாட்டக்கூடிய அற்புதமான ஈஸ்வரம் பற்றம் பெற்றவர் சனீஸ்வர பகவான். என்னதான் வாதம் விவாதங்கள் பண்ணியிருந்தாலும் அதோடைய தன்மைக்கு உண்டான பிரதிபலிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரன் பகவான். ஒரு ஜாதகத்துல சனீஸ்வரன் பகவான் உச்சமா இருந்துட்டா நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், மாலை மாளிகையோட 16 செல்வங்களோட பெருவாழ்வு வாழக்கூடிய தருணம் உடையக்கூடிய நேரங்காலங்கள் சனீஸ்வரன் பகவானால தான் முடியும். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல கெட்டு போயிட்டா முதல்ல வரக்கூடியது வாத நோய், அதாவது ஸ்ட்ரோக், காது வலி, பல்லு வலி, ஜாயிண்ட் பெயின், இன்சிடென்ட், ஆக்சிடென்ட், படுத்த படுக்கையா இருக்கக்கூடிய படுத்த படுக்கையா ஆக்குறது, பல தொழில நஷ்டமாகிறது, கடன் வாங்க தூண்டக்கூடிய கிரகத்தை வாங்கி கடனை அடைக்க முடியாம கஷ்டத்துல தன்னையே மாச்சிக்கலாமான் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம நீதிமானா தாங்க நினைக்கணும். நம்ம தெரிஞ்சு பண்ணக்கூடிய தப்புக்கு தண்டனை உண்டு, தெரியாம பண்ணக்கூடிய தப்புக்கும் தண்டனை உண்டு. தண்டனையை உடனே கொடுக்கக்கூடிய அமைப்புல நம்மளுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வரன் கிரகம். இப்படி இடையூறுகளையே இருந்தீங்கன்னா இந்த சின்ன ஸ்லோகத்தை மட்டும் சொல்லுங்க சனிக்கிழமையில, உங்க வாழ்க்கை பிரதிபலிக்கும். சொல்லட்டா? ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள். அண்ணா சனீஸ்வர பகவானே போற்றி இப்படின்னு சொன்னாலும், இல்ல வந்தவரை வாழ வைக்கக்கூடிய சனீஸ்வர பகவானும் முருகக் கடவுளும் ஒண்ணு, ஒரே குணாதிசைகள் உடையவங்க. வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை கோவிலுக்கு போனோம். அந்த வல்லக்கோட்டை எம்பெருமான் கோயிலுக்கு ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மத்தியானத்துக்குள்ள, சனிக்கிழமை காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ள எம்பெருமான பரிபூர்ணமா மானசீகமா மனசார எம்பெருமான வழிபட்டு வந்தாலோ, இல்ல ஏதாவது ஒரு சஷ்டி அன்னைக்கு ஒரே ஒரு சேவல் வாங்கி கோயில்ல அந்த கோயில் உடையதாரிகள் கிட்ட, அதாவது அறங்காவலர்கள் கிட்ட கேட்டு இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லி ஒரு கோழி தானம் கொடுத்தாலோ, உங்க அரசியல் பிரவேசம் சக்சஸ், உங்க நோய் போச்சு, உங்க கடன் போச்சு, உங்க பயம் போச்சு. மாலை மாளிகை கட்டி மன்னவனை போல வாழணும்னா வந்தவரை வாழ வைக்கக்கூடிய வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போங்க, உங்க தலையெழுத்தே மாறும். சனீஸ்வரன் பகவான் இந்த 2026 12 ராசிகளையும் சாதகமா பாதகமா இருக்காரு. சாதகமா ஆனாலும் சரி பாதகமானாலும் சரி, ஏதாவது ஒரு வாரத்துல ஒரு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் வல்லக்கோட்டை ஆண்டவரை வள்ளி தெய்வானையோட அந்த எம்பெருமானை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க கவலை விலகும் கேட்கறது ஐதீகம். 12 ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வல்லக்கோட்டை முருகனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன்? எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?